17வது பொதுத் தேர்தலின் போது பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என தேர்தல் ஆணையத்திற்கும் மற்றும் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கும் தேசிய பசுமை தீர்ப்பாணையம் உத்தரவிட்டுள்ளது. பள்ளி குழந்தைகள் ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் கற்றுக்கொள்ள கூகுள் நிறுவனம் வெளியிட்ட செயலியின் பெயர் போலோ.
2018ஆம் ஆண்டிற்கான சிறந்த பெண் பத்திரிகையாளருக்கு வழங்கப்படும் சாமிலி தேவி ஜெயின் விருதை பெறும் பெண் பத்திரிகையாளரின் பெயர் பிரியங்கா தூபே. 2019ஆம் ஆண்டு ஸ்வச் சர்வேக்ஷனா விருது தூய்மையான நகரம் என்ற அந்தஸ்தை பெற்றதற்காக மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்தூர் நகரம் இந்த விருதை பெறுகிறது. இந்தியாவில் பெண்களை கௌரவித்து ஆண்டுதோறும் சர்வதேச பெண்கள் தினமான மார்ச் 8ஆம் தேதி வழங்கப்படும் மிக உயரிய விருதின் பெயர் நாரி சக்தி விருது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் பெரும் பங்கு வகித்ததற்காக யஷ்வந்த்ராவ் சவான் தேசிய விருது முன்னாள் ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் ரகுராம் ராஜனுக்கு வழங்கப்படுகிறது. ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம் மும்பை. உலக சுகாதார அமைப்பின் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கும் தலைமை விஞ்ஞானி சௌமியா சாமிநாதன். இவர் இந்தியாவைச் சேர்ந்தவர். உலக சுகாதார அமைப்பின் தலைமையிடம் சுவிட்சர்லாந்து நாட்டில் உள்ள ஜெனீவா. அதன் இயக்குனர் டெட்ரோஸ் அத்னாம். இந்தியாவில் 61வது கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை பெறும் நபர் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த 16 வயதான இனியன் விஸ்வநாதன் ஆனந்த். இவர்தான் இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர். சுல்தான் அஸ்லான் ஷா கோப்பை எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? ஹாக்கி. இந்திய ஹாக்கி அணிக்கு புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கும் கேப்டனின் பெயர் மன்பிரீத் சிங். இந்தியாவில் முதல் டாக் பார்க் ஹைதராபாத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா இந்த திட்டமானது தூய்மையான சமையல் எரிவாயு வழங்கும் திட்டம். எந்த விண்வெளி நிறுவனம் விண்வெளியில் நடப்பதற்காக அனுப்பப்படும் குழுவில் அனைவருமே பெண்களை இடம்பெறச் செய்துள்ளது? National Aeronautic and Space Administration எனப்படும் நாசா. நாசாவின் தலைமையிடம் வாஷிங்டன்.
ISS என்றால் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், அதாவது சர்வதேச விண்வெளி மையம். அமெரிக்காவின் விண்வெளி நிறுவனத்தின் பெயர் நாசா. ரஷ்யாவின் விண்வெளி நிறுவனத்தின் பெயர் ராஸ்காமோஸ். ஜப்பானின் விண்வெளி நிறுவனத்தின் பெயர் ஜாக்சா. ஐரோப்பாவின் நிறுவனத்தின் பெயர் ESA. கனடாவின் விண்வெளி நிறுவனத்தின் பெயர் CSA. அல் நெஹி 2 எந்த இரு நாடுகளுக்கு இடையே நடைபெறும் கூட்டு இராணுவ பயிற்சி? இந்தியா மற்றும் ஓமன். பாபா அணு ஆராய்ச்சி மையத்தின் புதிய இயக்குநராக அஜித்குமார் மொகந்தி நியமிக்கப்பட்டுள்ளார். பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டரின் தலைமையிடம் மகாராஷ்டிராவில் உள்ள டிராம்பே. இந்த நிறுவனமானது 1954ஆம் ஆண்டு ஹோமி பாபாவால் நிறுவப்பட்டது.
போலீஸ் எக்ஸாம் தொடர்பான அப்டேட்ஸை உடனே பெற Sri Sairam TNPSC coaching centre Edappadi YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல்வேறு அப்டேட்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். Thank you, all the best.